வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
இந்திய இழுவைமடி கடற்றொழிலாளர்கள் அட்டகாசம். அரச உத்தியோகத்தர்களின் சம்பளமற்ற விடுமுறைகள் இடைநிறுத்தம். ஆளும் தரப்பின் அலட்சிய போக்கால் இரண்டு கிழமைக்கு மேல் வீதி பாதிப்பு. இறந்த மீன்களை உண்பதை தவிருங்கள், மக்களுக்கு எச்சரிக்கை. இலங்கையில் ஏற்பட போகும் உணவு தட்டுப்பாடு. கடுமையான வெள்ளப்பெருக்கால் கால்நடைகள் உயிரிழப்பு. பலத்த மின்னல் தாக்கம் தொடர்பில் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. டிட்வா புயலின் காரணம் அறுநூறாக அதிகரிக்கும் பலி எண்ணிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கடற்பகுதியில் நேற்று இரவு இந்திய இழுவைமடி படகுகள் அட்டகாசம் செய்துள்ளன. சீரற்ற காலநிலையை தமக்கு சாதகமாக பயன்படுத்தி அண்மைய நாட்களாக வடமராட்சி கிழக்கு பகுதியில் இந்திய கடற்றொழிலாளர்களின் வருகை அதிகரித்துள்ளது. இந்நிலையில் கடற்றொழிலாளர்களின் வலைகளை இந்திய இழுவைமடி படகுகள் அறுத்துச் செல்வதால் கடற்றொழிலாளர்கள் பாதிக்கப்படுகின்றனர். தொடர்ச்சியாக இரண்டு நாட்கள் வடமராட்சி கிழக்கு பகுதி கடற்றொழிலாளர்களின் வலைகள் இந்திய இழுவைமடி படகுகளால் நாசமாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரச உத்தியோகத்தர்களுக்கு உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சம்பளமற்ற விடுமுறைகளை அங்கீகரிப்பதை உடன் நடைமுறைக்கு வரும் வகையில் இடைநிறுத்துவதற்கு பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தீர்மானித்துள்ளது. நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு அமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் அது தொடர்பான சுற்றறிக்கையை வெளியிட்டு அந்த அமைச்சின் செயலாளர் எஸ் ஆலோக பண்டார அறிவித்துள்ளார். வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான பல்லப்பை பருத்தித்துறை பிரதான வீதியில் கடந்த பதினான்கு நாட்களுக்கு மேலாக நீர் கசிந்த வண்ணம் உள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னர் நீர்ப்பாசன திணைக்களத்தின் நீர் வழங்கும் குழாய் ஒன்றில் வெடிப்பு ஏற்பட்டதை தொடர்ந்து நவீன இயந்திரம் மூலம் அந்த திணைக்களம் எந்த இடத்தில் நீர் கசிவு ஏற்படுகிறது என்பதை அறிய முடியாமல் இருந்ததாக கூறப்படுகிறது. எனினும் அந்த இடத்தை வந்து பார்வையிட்டு நீர்ப்பாசன திணைக்களம் இரண்டு கிழமை கடந்தும் இதுவரை இந்த சம்பவம் தொடர்பில் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. நாட்டில் இடம்பெற்ற வெள்ளத்துக்கு பின்னர் இறந்த மீன்களை உண்பதை தவிர்த்துக் கொள்ளுமாறு மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி நாட்டில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கை தொடர்ந்து இறந்த விலங்குகளை எவ்வாறு பாதுகாப்பாக கையாள வேண்டும் என்பது குறித்து உலக சுகாதார நிறுவனம் இலங்கை அலுவலகம் முக்கிய பொது சுகாதார வழிகாட்டல்களை வெளியிட்டுள்ளது. வெள்ளம், நோய் அல்லது காயம் காரணமாக இறந்த விலங்குகளின் உடல்களை சரியாக கையாளாமல் விட்டால் அவை மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. அதனால் வெள்ளத்துக்கு பின்னர் காணப்படும் இறந்த மீன்கள் உள்ளிட்ட எந்தவொரு விலங்கின் உடலையும் பொதுமக்கள் தொடுவது, எடுத்து சேகரிப்பது அல்லது உண்பது போன்ற செயல்களை முற்றிலும் தவிர்க்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் நிலவிய அதிதீவிர வானிலையால் அடுத்த ஆண்டு கடுமையான உணவு பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்புள்ளதாக தேசிய விவசாய சம்மேளன தலைவர் அனுராதா தென்னகோன் தெரிவித்தார். குறிப்பாக இந்த அனர்த்தத்தால் விவசாயத்துறை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதோடு மரக்கறிகள் மற்றும் பழச்செய்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மட்டக்களப்பு, குருநாகல், பொலனறுவை ஆகிய மாவட்டங்களில் நெற்செய்கை பாதிக்கப்பட்டதாக தெரிவித்தார். அதன்படி மட்டக்களப்பில் பல நூற்றுக்கணக்கான ஏக்கர் வயல் நிலங்கள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாவலி அல்லை பகுதியில் அண்மையில் ஏற்பட்ட கடும் வெள்ளத்தால் கால்நடைகள் பெருமளவில் உயிரிழந்துள்ளன. சுமார் பதினெட்டு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பகுதியில் கால்நடை வளர்ப்பில் ஈடுபட்டு வந்த பண்ணையாளர்கள் இந்த இயற்கை சீற்றத்தால் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அண்மையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் பொழுது பண்ணையாளர்களுக்கு சொந்தமான ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கால்நடைகள் நீரில் அடித்து செல்லப்பட்டதாக அவர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். பலத்த மின்னல் ஏற்படும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த அறிவிப்பு இன்று இரவு பதினோரு மணி வரை செல்லுபடியாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழை மற்றும் பலத்த மின்னல் தாக்கம் ஏற்படுவதற்கு அதிக சாத்தியக்கூறு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது அந்த பகுதிகள் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் இருபத்தைந்து மாவட்டத்திலும் டிட்வா புயல் காரணமாக உயிரிழந்தோரின் எண்ணிக்கை அறுநூற்று ஏழாக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மையம் தெரிவிக்கின்றது. மேலும் இருநூற்றி பதினான்கு பேரை காணவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கடுமையான வானிலை நாடு முழுவதும் ஐந்து லட்சத்து எண்பத்தி ஆறாயிரத்து நானூற்று அறுபத்தி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த இருபது லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரத்து நூற்றி தொன்னூற்றி ஐந்து பேரை பாதித்துள்ளது. கண்டி மாவட்டத்தில் அதிகபட்சம் இருநூற்று முப்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்தனர். அதைத் தொடர்ந்து நுவரெலியா எண்பத்தொன்பது பேர், பதுளை எண்பத்து மூன்று பேர், குருநாகல் அறுபத்தொரு பேர், கேகாலை முப்பது பேர், புத்தளம் முப்பது பேர், மாத்தளை இருபத்தெட்டு பேர் ஆகிய மாவட்டங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. காணாமல் போனவர்களை பொறுத்தவரை கண்டி எண்பத்தி ஒரு பேர், நுவரெலியா முப்பத்தைந்து பேர், கேகாலை நாற்பத்தொரு பேர், பதுளை இருபத்தெட்டு பேர், குருநாகல் பதினோரு பேர் இன்னும் காணாமல் போயுள்ளனர். நாற்பத்தி மூவாயிரத்து எழுநூற்று பதினைந்து குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஏழு பேர் தற்போது தற்காலிக தங்குமிடங்களில் வசித்து வருவதாக அனர்த்த முகாமைத்துவ மையம் மேலும் தெரிவித்துள்ளது. பம்பலப்பிட்டிய மெரின் வீதியில் ஏற்பட்ட விபத்தில் ஐந்து பேர் காயமடைந்துள்ளனர். இந்த விபத்து இன்று அதிகாலை இரண்டு முப்பதுக்கு இடம்பெற்றது. வீதியோரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இரண்டு கார்கள் மீது லொரியொன்று மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். பின்னர் லொரி தொடருந்து பாதையை நோக்கிச் சென்று தொடருந்து தண்டவாளத்தில் நின்றதாக போலீசார் தெரிவித்துள்ளதோடு மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் அண்மையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக பல பிரதேசங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த புயலால் மன்னார் மாவட்ட மீனவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதுவரை யாரும் தம்மை வந்து பார்த்து தமக்கு எவ்வித உதவியும் வழங்கவில்லை என்று மன்னார் மீனவர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். குறிப்பாக பாதிப்புகளை எதிர்கொண்ட மன்னார் மாவட்ட மீனவர் தொடர்பில் கடற்றொழில் அமைச்சர், வடமாகாண ஆளுநர், மீன்பிடி திணைக்கள அதிகாரிகள் யாரும் வந்து தம்மை பார்த்து பாதிப்பு தொடர்பில் கேட்டறிந்து கொள்ளவில்லை என்றும் நிவாரணம் தரவில்லை என்றும் புயலின் பின் நாங்கள் அரசாங்கத்தால் கைவிடப்பட்டது போல் உணர்கிறோம் என்றும் குறித்த மீனவர்கள் தெரிவித்தனர். ஒவ்வொரு நாளும் தொழிலுக்கு சென்றால் மட்டுமே எங்களுக்கு சாப்பாடு, இனி ஒரு மாதத்துக்கு கடலில் தொழிலுக்கு செல்ல முடியாத நிலையில் வசிக்கிறோம் என்றும் எந்த அரசு நிறுவனமோ அமைச்சர்களோ ஆளுநரோ அதிகாரிகளோ எம்மை வந்து சந்திக்கவும் இல்லை, எங்களுடைய குறைகளை கேட்கவும் இல்லை. அன்றாட உணவுக்கு பெரும் சிரமப்படும் நிலையில் எமது மீனவர்கள் வாழ்ந்து வருவதாகவும் அவர்கள் அரசாங்கம் மீது குற்றச்சாட்டொன்றை முன்வைத்துள்ளனர். இயற்கை அனர்த்தம் காரணமாக வடமாகாணத்தில் மிக அதிக பாதிப்பை எதிர்கொண்ட மன்னார் மாவட்டத்தில் இருபத்தாறாயிரத்து பன்னிரண்டு கால்நடைகள் உயிரிழந்துள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு உறுதி செய்துள்ளது. நாற்பது வருட வரலாற்றில் முன்னெப்போதும் கண்டிராத வெள்ள பாதிப்பை எதிர்கொண்ட மன்னார் மாவட்டத்தில் ஒட்டுமொத்த மக்களும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதேபோல மாவட்டத்தின் பொருளாதாரமாக விளங்கும் விவசாயம், கால்நடை ஆகிய இரு துறைகளும் அழிவை சந்தித்துள்ளன. இதில் பதினாறாயிரத்து முன்னூற்றி எண்பத்தி ஆறு மாடுகள், ஒன்பதாயிரத்து அறுநூற்றி இருபத்தி எட்டு ஆடுகள் என இருபத்தாறாயிரத்து பன்னிரண்டு கால்நடைகள் அழிவுழுந்துள்ளன. இந்த கால்நடைகளின் எண்ணிக்கைக்கு மேலதிகமாக முப்பத்தோராயிரத்து இருநூற்று அறுபத்தி நான்கு கோழிகள் வெள்ளத்தில் அகப்பட்டு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இயற்கை அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக யாழ் மாவட்டத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதி தொடர்பில் பல்வேறு சந்தேகங்கள் எழுகின்றன. இதனால் இந்த நிதி ஒதுக்கீடு தொடர்பில் வெளிப்படைத்தன்மையுடன் அரசாங்கம் செயல்பட வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரவு செலவு திட்டத்தின் பெருந்தோட்டத்துறை, சமூக உட்கட்டமைப்பு அமைச்சு, வர்த்தக மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சு மற்றும் நிதி திட்டமிடல் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு ஆகிய அமைச்சுக்களுக்கான நிதி ஒதுக்கீடு மீதான குழுநிலை விவாதத்தில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் அங்கு மேலும் தெரிவிக்கையில், இயற்கை அனர்த்த பாதிப்புகளின் போது அந்த பாதிப்புகளை குறைப்பதே அரசாங்கத்தின் பொறுப்பாகும். பல வாரங்களுக்கு முன்னர் பாதிப்பு வரும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்ட போதும் ஏன் அதற்கான நடவடிக்கை எடுக்கவில்லை என அரசாங்கம் ஆராய வேண்டும். முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்தால் உயிரிழப்புகளை குறைத்திருக்கலாம் என்றும் அவர் தெரிவித்தார். இதேவேளை இந்த அனர்த்தத்தில் வடக்கு மாகாணத்தில் பாதிப்பு ஏனைய பகுதிகளோடு ஒப்பிடும்போது குறைவாக இருந்தாலும் கிளிநொச்சி, வவுனியா, மன்னாரில் அதிகமாக இருந்தது. இந்த அனர்த்தம் நடந்து கொண்டிருந்த போது இந்த அரசாங்கம் நடந்து கொண்ட விதம் தொடர்பில் பல விமர்சனங்கள் இருக்கிறது. யாழில் மிக குறைவான பாதிப்புகள் இருந்த இடத்தில் முன்னுரிமை வழங்கப்பட்டு கூட்டங்கள் இடம்பெற்றதாகவும் அவர் இதன்போது தெரிவித்தார். குறிப்பாக யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் பதினான்காயிரத்து நானூற்று ஐம்பத்தி ஒன்பது வீடுகள் ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டுள்ளதாக முன்னூற்று அறுபத்தொரு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டதாக கூறப்பட்டது. இது தொடர்பில் நாங்கள் ஆழமாக யோசித்தால் நெடுந்தீவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் எண்ணூற்று தொன்னூற்று மூன்று வீடுகள் பதிவு செய்யப்பட்டதாக இருக்கிறது. ஆனால் ஆயிரத்தி இருநூற்று பதினாறு வீடுகள் அங்கு பாதிக்கப்பட்டதாக நிதி ஒதுக்கீடு கூறப்பட்டுள்ளது. அந்த வகையில் முப்பது மில்லியன் நான்கு லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதில் சில முரண்பாடுகள். இந்த நிதி பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கப்படக்கூடாது என்று கூறவில்லை, அவர்களுக்கு கிடைக்க வேண்டும். ஆனால் இதில் ஊழல் நடக்கக்கூடாது. இதனால் வெளிப்படைத்தன்மையை உறுதிப்படுத்த வேண்டும். இது தொடர்பில் சந்தேகம் எழுவதாகவும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டினார்.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.